அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இது தருவீங்களா, இதுக்கு பதில் அது தருவீங்களா, இல்லை கேஷாக கொடுத்துருவீங்களா, எனக்கு இந்த பொருள் வேண்டாம், அந்த மாதிரி வந்து இந்த ஸ்கீம்ஸ்லலாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது gold ஸ்கீமுக்குமே கேட்குறீங்க, அது இல்லாமல் ப்ரொவிஷன் ஸ்கீமுக்குமே கேட்குறீங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா gold ஸ்கீமில் நான் அந்த குக்கர் செட்டு தரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது இல்லாமல் எனக்கு அதுக்கு பதில் சில்வர் கொடுத்துருவீங்களா, இல்லை கேஷாக கொடுத்துட்றீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஒரு ஸ்கீமுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கீமு எல்லாமே கால்குலேஷன் போட்டு தான் அது வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி தான் ப்ரொவிஷனுமே இருக்குது. ப்ரொவிஷனில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து cash வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, இல்லை 2000 ரூபாய் cash வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டு ப்ரொவிஷன்லையுமே நான் அந்த கேஷை கட்டுறதுக்கு முன்னாடியே நான் கம்மியாக கட்டிடுறேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதுவுமே வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு தான் நான் 2000 ரூபாய் தரேன், 1000 ரூபாய் தரேன், இந்த ப்ரொவிஷன்லாம் தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் 12 மாதம் கட்டினீங்கன்னா தான் அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு அவைல் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இதுக்கு அது அதுக்கு இது அப்படின்றது கேட்காதீங்க. அது இல்லாமல் நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணாமல் நீங்களாக வந்து பேமெண்ட்டை அனுப்பாதீங்க. ஏன்னா வேறு யாருக்குன்னா பேமெண்ட் போயிருக்கு அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. சரிங்களா? நாங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி யாருக்கு பேமெண்ட் பண்ணணும், எந்த நம்பர், எந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலும் நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதோட ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணவே முடியும். ஓகேங்களா?